என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர். குரோம்பேட்டையில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சமூக சேவை செய்து வருவோம் என்ற முறையில் ஒரு முக்கியமான பிரச்சனையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோவில் நெமிலிச்சேரி ஏரி, இந்த நெமிலிச்சேரி ஏரி பல ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல குப்பை மேடாக இருந்தது. இதை மீண்டும் புனரமைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அப்போதைய ஃபெடரேஷன், தற்போதைய மக்கள் விழிப்புணர்வு சங்க உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து மக்களிடம் நிதி பெற்று ஏறக்குறைய இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த டன் டன்னா இருந்த குப்பைகளை அகற்றிவிட்டு பிடபிள்யூடி ஆதரவுடன் காஞ்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய உதவியுடன் அந்த ஏரியை புனரமைத்தோம். பத்தடிக்கு ஆழத்துக்கு தோண்டினோம். தண்ணி எக்கச்சக்கமா தேங்கிட்டு, தண்ணி தேங்கிறதுனால அந்த சுத்துப்பட்டு பகுதியில் மூன்று நாலு கிலோமீட்டர் பரப்பளவுல அந்த கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகி எல்லா கிணற்றுலையும் தண்ணி நிரம்பியது. அதற்கு முன்னால் என்னன்னா அந்த மக்கள் எல்லாம் விலை கொடுத்து துட்டு கொடுத்து டேங்க் வாட்டர் வாங்கியிருந்தாங்க. அந்த நிலைமையை நாங்க நீக்கினோம். இந்த புனரமைப்பது மூலமாக கிரவுண்ட் வாட்டர் அந்த ஏரியில தண்ணி இருந்ததுனால கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகி எல்லா போர்வெல்லிலும் தண்ணீர் நின்றது. அப்பேற்பட்ட ஒர்க்கை நாங்க பண்ணோம். ஆனா அப்பேற்பட்ட அந்த ஏரியை காப்பாற்றி என்ன பிரயோஜனம்? இந்த நிலைமையை பாக்குறீங்கல்ல, எப்படி இருக்கு? அந்த ஆகாய தாமரை பரவி ஏரியை மூடிடுச்சு. அது தவிர பாத்தீங்கன்னா கழிவு நீர், கழிவு நீர் தேங்கி அதுல ஆகாய தாமரை முளைத்து அந்த ஏரியே கம்ப்ளீட்டா மறைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இதை புனரமைக்க வேண்டும் என்று நீண்ட நாளாக மீண்டும் அதை புனரமைக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வைத்தோம். இதை பிடபிள்யூடி காரங்க தான் அதை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா பெரிய ஏரி அது, அவங்க தான் மெயின்டைன் பண்ணணும். ஆனா அவங்க செய்யல. நாங்க தொடர்ந்து வலியுறுத்துவதன் பேர்ல தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர், புதுசாக வந்திருக்கிற கமிஷனர் எஸ் பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார். ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னால நாங்க அதை சாங்ஷன் பண்ணியிருக்கோம் அமௌண்ட்டு. வீரராகவ ஏரி, நெமிலிச்சேரி ஏரி மற்றும் கீழ்கட்டளை ஏரி, இந்த மூன்று ஏரிகளையும் நாங்கள் புனரமைப்போம் என்று வாக்குறுதி அளித்தார். இன்னைக்கு நிலைமை என்னன்னா மூணு நாலு மாசம் ஆச்சு அவர் வாக்குறுதி அளிச்சு. ஆனா இதை வரையும் இதுவரையிலும் நிறைவேற்றல. அதனால அவருடன் நாங்கள் அன்புடன் அன்புடன் கோரிக்கை வைக்கிறோம், தயவு செய்து மழை காலத்திற்கு முன்பாக அதை மீண்டும் புனரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். இதுக்கு பிறகாவது அவர்கள் செய்ய தவறினால் நிச்சயம் மிக கடுமையான போராட்டத்தை நடத்த வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.